மற்றுமொரு அண்மை செய்தி. திருவண்ணாமலை அருகே இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்தில் காவலர்கள் இரண்டு பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். திருவண்ணாமலை அருகே இளம்பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்த விவகாரத்தில் காவலர்கள் இரண்டு பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட காவலர்கள் சுரேஷ்ராஜ், சுந்தரை பணி நீக்கம் செய்து காவல்துறை உத்தரவை பிறப்பித்துள்ளது. தக்காளி ஏற்றி வந்த வாகனத்தில் பயணித்த இளம்பெண்ணை விசாரணை என அழைத்து சென்று பாலியல் வன்கொடுமை செய்ததாக புகார் எழுந்த நிலையில் காவலர்கள் இரண்டு பேரையும் பணி நீக்கம் செய்து உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் பாண்டியன் இணைப்பில் இருந்திருக்கிறார். பாண்டியன், முழு விவரம் என்ன?
வணக்கம் அபிராமி. திருவண்ணாமலையில் ஆந்திர பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்த இரண்டு காவலர்கள் தற்போது பணி நீக்கம் செய்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கடந்த முப்பதாம் தேதி இரவு திருவண்ணாமலை கிழக்கு காவல் நிலையத்தை சேர்ந்த இரண்டு காவலர்கள் சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகியோர் திருவண்ணாமலை அடுத்த புறவழிச்சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஆந்திராவில் இருந்து டாடா ஏசி வாகனத்தில் காய்கறிகள் மற்றும் பழங்களை ஏற்றிக்கொண்டு வாகனம் ஒன்று வந்தது. அந்த வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்து அதில் இருந்த இரண்டு பெண்களையும் அழைத்துக் கொண்டு அண்ணாமலையார் கோவிலுக்கு அழைத்துச் செல்வதாக கூறி ஏந்தல் புறவழிச்சாலை அருகே அழைத்துச் சென்று காட்டுப் பகுதியில் வளர்ப்பு தாயின் கண்ணெதிரே அந்த ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த இளம்பெண்ணை சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகியோர் பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் நேற்று அதிகாலை திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். அந்த பெண் அளித்த புகாரின் அடிப்படையில் கிழக்கு காவல் நிலைய காவலர்கள் சுரேஷ்ராஜ் மற்றும் சுந்தர் ஆகிய இருவரையும் காவல்துறையினர் கைது செய்து அவர்களை தற்காலிக பணியிடை நீக்கம் செய்து நேற்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு திருவண்ணாமலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு நேற்று இரவு வேலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று துறை ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இரண்டு காவலர்களையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகரன் பணியிலிருந்து நீக்கம் செய்து உத்தரவினை பிறப்பித்தது குறிப்பிடத்தக்கது. அபிராமி.
விவரங்களுக்கு நன்றி பாண்டியன்.